தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் வந்து மகாநதி. இந்த சீரியல் ரசிகர்களுக்கு வந்து சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு இருக்குது. இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர் நடிகைகள் எல்லாருமே ரசிகர் மத்தியில் மிகவும் பிரபலமாயிட்டு வர்றாங்க. சீரியலில் பார்த்தீங்கன்னா பசுபதி எப்படி காவேரியை கடத்துறது அப்படின்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குமரன் கங்காவுடைய வளகாப்பை கிராண்டாக நடத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இரவு பகலாக கஷ்டப்பட்டு பெரிய ஆர்டர் எடுத்து தச்சுக்கிட்டு இருக்காரு. குமரன் வீட்டுக்கே வர்றது கிடையாது. இதனால கங்கா வீட்டில் இருக்கவங்கள்ட்ட நான் குமரனை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஜயும் காவேரியும் ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு கங்காவை கூட்டிக்கிட்டு குமரனுடைய கடைக்கு கூட்டிட்டு போறாங்க. இவங்க போய் பார்க்கும்போது குமரன் கொசு கட்டில படுத்து அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. விஜயும் காவேரியும் போயிட்டு குமரனை எழுப்புறாங்க. அவரு முழிச்சு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் நீங்களும் கங்காவும் பேசிட்டு இருங்க, நாங்கள் வெளியில போற சொல்லிட்டு விஜய் காவேரியை கூட்டிக்கிட்டு ஐஸ்கிரீம் கடைக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கங்கா குமரனை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, நீங்க என்கிட்ட எதுவுமே சொல்லாதனால தான் நீங்க என்ன பண்ணீங்கன்னு தெரியாம நான் உங்களை போட்ட திட்டிட்டேன், உங்கள்கிட்ட சண்டை போட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு அழுகுறாங்க. அதுக்கு குமரன் பரவாயில்ல விடுப்பா, நீ தெரியாம தானே பேசுன அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் குமரன் கங்காட்ட கேட்குறாரு, நான் வாங்கி கொடுத்த ஒட்டியானா எப்படி இருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறாரு. அப்ப கங்காவும் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குமரனுக்கு ஆர்டர் கொடுத்த அதே ஆள் திரும்ப வந்து ஒரு பெரிய ஆர்டர் இருக்கு, எடுத்து தச்சு தரீங்களான்னு கேட்குறாரு. அதுக்கு குமரனும் நான் தைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த ஆர்டர் கொடுக்க வந்த நபர், நீங்கள் இந்த ஆர்டரை தைக்கணும் அப்படின்னா நீங்கள் மலேசியாவுக்கு போகிற மாதிரியே வரும், மலேசியாவுக்கு போறீங்களான்னு கேட்குறாரு. அதுக்கு குமரனும் ஓகே அப்படின்ட்டு மலேசியா போகிறதுக்கு சமாதானம் சொல்கிறாரு. அதாவது இப்போ மகாநதி சீரியலில் குமரன் கதாபாத்திரத்தில் நடிச்சும் நடிகர் கமருதீன் அவர்கள் பிக் பாஸ் சீசன் நைனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டு இருக்காரு. இதனால இவர் சீரியலிருந்து விலகிடுவாருன்னு ரசிகர் பலரும் கேள்வி கேட்டு வந்த நிலையில் மகாநதி சீரியல்ல குமரன் கதாபாத்திரம் நடிக்கிற நடிகர் கமருதீன் அவர்கள் விலகல் அப்படிங்கிற அபிஷியல் தகவல் வெளியா இருக்குது. ஆமாங்க, இப்ப மகாநதி சீரியல்ல பார்த்தீங்கன்னா குமரன் மலேசியாவுக்கு போயிருக்க மாதிரி கதையை காமிக்க போறாங்க. அதாவது கமருதீன் பிக் பாஸ்ல கலந்து இருக்கிறதுனால அந்த நிகழ்ச்சியில நூறு நாள் இருக்க வேண்டி வரும். அவர் அந்த நிகழ்ச்சியில டைட்டில வின் பண்ணணும் அப்படின்னு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி ஒருவேளை அவர் டைட்டில் வின் பண்ணாம பாதியிலே வந்துட்டாலும் அதன் பிறகு மகாநதி சீரியல்ல இவர் தான் தொடர்ந்து குமரன் கதாபாத்திரத்தில் நடிப்பாரு. பிக் பாஸ் விட்டு கமருதீன் வெளியில வந்த பிறகு மகாநதி சீரியல்ல பார்த்தீங்கன்னா குமரன் மலேசியிலிருந்து வர்ற மாதிரி கதையை கொண்டு போறாங்க அப்படிங்கிற தகவல் தாங்க வெளியா இருக்குது. மகாநதி சீரியல்ல குமரன் கதாபாத்திரமானது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணடல. அதாவது மகாநதி சீரியல்ல தொடர்ந்து கமருதீன் அவர்கள் தான் குமரன் கதாபாத்திரத்தில் நடிப்பார் அப்படிங்கிறது குமரனுடைய ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனம் பண்ணுங்க. இதுபோன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point subscribe பண்ணுங்க.